முன்னாள் முதல்வர் jayalalithaவிற்கு apollo மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்தும் அவரது மரணம் குறித்தும் பல்வேறு சந்தேகங்களும் சர்ச்சைகளும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவையை சேர்ந்த மருத்துவர் ரமேஷ் மற்றும் கல்பாக்கம் பகுதியை சேர்ந்த மருத்துவர் புகழேந்தி ஆகியோர் தமிழக முதல்வரும் கேள்விக்குள்ளாக்கப்பட்ட அவரது உடல்நிலையும் என்கிற தலைப்பில் ஆய்வு செய்துள்ளனர். இது குறித்து விகடன் பத்திரிகையில் வெளியான அவர்களது ஆய்வுக் கட்டுரையில் apollo சார்பில் jayalalithaவின் சிகிச்சையின் போது வெளியிடப்பட்ட அறிக்கையையும் லண்டன் டாக்டர் ரிச்சர்ட் பீலே பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கொடுத்த விளக்கத்தையும் அடிப்படையாக வைத்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளனர். மேலும் jayalalitha சிகிச்சைக்காக apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாள் முதலே அவரது உடல்நிலை தொடர்பாக பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து சந்தேகம் எழுப்பி வந்தனர். மருத்துவமனைக்குள் என்ன நடக்கிறது என்றே தெரியாத அளவிற்கு அனைத்தும் மூடி மறைத்து மருத்துவமனைக்குள் என்ன நடக்கிறது என்றே தெரியாத அளவிற்கு அனைத்தும் மூடி மறைத்து ரகசியமாகவே இருந்தது மக்களிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. இப்படி பல்வேறு சர்ச்சைகள் பலமாக எழுந்தபோதும் முன்னாள் முதல்வர் jayalalitha இறந்தபோது ஏன் அவரது உடலை பிரேத பரிசோதனை செய்யாமல் அவசர அவசரமாக எம்பாமிங் செய்தனர் என்று கேள்வி எழுப்புகின்றனர். எம்பாமிங் எனும் மருத்துவ முறையை செய்யும் போது jayalalithaவின் உடலிலிருந்து பல லிட்டர் ரத்தம் வெளியேற்றப்பட்டு சாக்கடைக்கு சென்றதும் நச்சு கலந்த ரசாயனம் உடலில் ஏற்றப்பட்டதையும் குறிப்பிட்டுள்ளனர். உடல் கெடாமல் இருக்க இப்படி செய்தாலும் jayalalitha மரணம் குறித்து சந்தேகம் நிலவும் நிலையில் அவரது உடலை பிரேத பரிசோதனை செய்தால் நஞ்சு கலந்த ரசாயனம் ஏற்றப்பட்ட உடலில் இருந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது என்றும் தெரிவிக்கின்றனர். மேலும் எம்பாமிங் முறைக்கு அங்கிருந்தவர்களில் ஒருவர் கூட எதிர்ப்பு தெரிவிக்காதது ஏன் என்றும் சந்தேகம் எழுப்புகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.